ஒரு நாகர்கோயில்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட கதை இது. காலையில ஒரு வீட்டுல ஒரு போலீஸ்காரன் எழுந்திருக்கும் போதே அவன் பொண்டாட்டி சொல்லுவான், இன்னைக்கு பொண்ணுக்கு பிறந்த நாள், எப்படியாவது ஒரு கவுனுக்காச்சும் ஒரு 50 ரூபாய் தேத்தின்னு வாயான்னு சொல்லி அனுப்புவான். இவன் மைண்ட்ல யாரை பார்த்தாலும் 50 ரூபாயா தெரியும். 50 ரூபான்றது ரொம்ப பெரிய காசு நாகர்கோயில்ல. அன்னைக்கு பார்த்து இந்தியாவே திருந்திட்ட மாதிரி இருக்கும். எல்லாருமே டைனமோ வச்ச சைக்கிள்ல வருவாங்க, யாருமே டபுள்ஸ் போக மாட்டாங்க, எல்லாரும் சட்ட ஒழுங்கோடையே இருப்பாங்க. எல்லாமே இந்த நாடே மாறிடுச்சா, சோசியலிச நாடா ஆயிடுச்சா அப்படின்னு நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் அப்படியே பர்ஃபெக்டா இருப்பாங்க. இவன் ரொம்ப சோர்ந்து போய் அவ்வளவுதான் பழகுது, பொண்ணுக்கு கவுன் வாங்க முடியாது அப்படின்னு ஒரு டீ கடைக்கு முன்னாடி வந்து உட்காருவான். ஒரு ஆள் வந்து ஒரு கோயில் பூசாரி, அவர் பூணூல்லாம் போட்டுன்னு இருப்பாரு, ஒரு ஐயர் அவர். அவர் வந்து அப்பெல்லாம் போஸ்ட் பாக்ஸ் இருக்கும். நம்ம நிறைய விழுமியங்களை இழந்துட்டோம். அதுல ஒண்ணு போஸ்ட் பாக்ஸ். அந்த போஸ்ட் பாக்ஸ்ல ஒரு லெட்டரை போஸ்ட் பண்ண வருவார். அவர் பஞ்சக்கச்சம் கட்டின்னு இருப்பாரு. அதுல இருந்து ஒரு பெரிய கவர் எடுத்து அந்த போஸ்ட் பாக்ஸ்க்குள்ள போடுவார். அப்படி போடும்போது ஏற்கனவே ஒரு தபால் உள்ள அடைச்சுன்னு இருக்கும். நீங்க நல்லா கதை கேட்கணும். ஏற்கனவே போஸ்ட் பாக்ஸ்ல ஒரு தபால் அடைச்சுன்னு இருக்கும். அதனால இவர் உள்ள சொருவாரு, இந்த தபால் போவாரு. அதனால அந்த தபாலை எடுத்துட்டு இதை போட்டு அப்புறம் அதை போடலான்னு எடுப்பார் பாருங்க. ரெண்டு தபாலோட வந்து போலீஸ்கார் பிடிச்சுக்குவார். என்ன ஸ்பெஷல் டியூட்டி இதுக்குதான் போட்டுக்கிறான்னு. இவரு அலண்டு அலண்டுடுவாரு. ஐயா நானா பண்ண என்ன பண்ணனா, எஸ்பி ஆபீஸ் வந்து ஸ்பெஷல் டியூட்டி டீ கடையில் எதுக்கு என்ன போட்டுக்கிறான், இந்த தபால்லாம் எங்க திருடு போகுதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் போட்டுக்கிறான். அந்த ஐயர் கேட்பாரு, ஐயோ நான் தபால் எடுத்து என்ன அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, ஸ்டேஷன்ல வந்து சொல்லணும். அவர் வாழ்க்கையில இதுவரையிலும் போலீஸ் ஸ்டேஷன் போனதே இல்லை. அவன் கதறான் ஐயரு, சார் சத்தியமா நான் இல்லை சார், நான் நீலகண்டனுக்கு பூஜை பண்ணி பிழைக்கிறவன் சார், நான் ஏன் சார் தபாலை எடுக்கிறேன்? அதெல்லாம் முடியாது, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. இவர் கேட்கிறார், சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா என்ன சார் நடக்கும்? ஒரு புது எஸ்ஐ வந்துக்கிறார். அவர் யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் எடுத்த உடனே படீர்னு ஒரு அடி புடதிலே கொடுப்பாரு. அப்புறம் தான் பேச்சு, அப்புறம் தான் உன் பேர் என்னன்னு கேட்பாரு. யார் போனாலும் அடிச்சுட்டு வரா சார் இவன் கேட்பான். இவன் புதுசு இல்லை, யார் யோ எவன் உள்ள நுழைஞ்சாலுமே முதல்ல அடிதான்யா. அப்புறம் இவனுக்கு உதறும், பஞ்சகச்செல்லாம் ஆடும். சார் சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணல சார். அவன் வந்து பயமுறுத்தினே இருப்பான். யோ போலீஸ் ஸ்டேஷன்ல போனேன்னு வச்சுக்க, லாக்அப் ரூம்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து மூத்திர நாத்தடிக்கும், அங்க போய் பஞ்சகச்சத்தோட உன்னை உட்கார வச்சிருவாங்க. அவனுக்கு கதி கலங்கிடும். நான் என்ன சார் நீ என்ன பண்ணன்றதான் அங்க வந்து சொல்லுன்டுவான். இப்ப ரெண்டு பேரும் இப்படி போயினே இருப்பாங்க. இவன் கொஞ்சம் ஏறுவான், இவன் கொஞ்சம் இறங்குவான். ஒரு கட்டத்துல எவ்வளவு பிரமாதமான மனிதனை பற்றிய கதை பாருங்க. ஒரு கட்டத்துல திடீர்னு அந்த போலீஸ்காரன் சிரிப்பு வந்துடும். அவன் சிரிச்சிடுவான். சிரிச்சுட்டு என்னையா முட்டாளாகிற, ஒரு 50 ரூபாய் கொடுன்னு கேட்டான்.
அதுக்குதான் இவ்வளவு பில்டப்போ. இவனுக்கு அது வரலும் புரியவே புரியாது. இவர் உண்மையிலேயே தான் நம்மளை கூட்டின்னு போறாரு. 50 ரூபா கொடுன்னு சிரிச்ச உடனே இவர் சுதாரிச்சுக்குவார் ஐயரு. அவர் சார் இல்ல சார் நம்ம ஸ்டேஷனுக்கே போலாம் வாங்கன்றார். யோ ஸ்டேஷனுக்கா போன உடனே அடி விழும் சார். சார் பொண்டாட்டியா புள்ளையா சார், நீலகண்டனுக்கு பூஜை செஞ்சு வயிற்ற கழுவுறேன், அப்படிதான் நான் அடி வாங்குறேன், வாங்க போலான்னு. அவனுக்கு திக்குன்னு தூக்கி போடுறேன். இப்ப அவன் குற்றவாளி ஆயிடுவான். அவன் யோ இந்த மாதிரியா அதெல்லாம் சார் பரவாயில்ல சார், இப்ப என்ன சார் வாழ்க்கையில ரெண்டு அடிதான் சார், நான் வாங்கிக்கிறேன் வாங்க சார். நான் என்ன சார் தப்பு பண்ணேன், ஒரு தபால் எடுத்து நான் அங்கேயே சொல்லிக்கிறேன் வாங்க சார். இப்போ சரி வேற வழியில ஒண்ணு நீலகண்டன் தான் காப்பாத்தணும் வா. ரெண்டு பேர் இவன் சைக்கிள்ல அவர் நடந்து அப்படி போவாங்க. இப்ப என்னன்னா ரொம்ப பிரமாதமா சுந்தரராம சாமி அதை எழுதியிருப்பாரு. யார் யாரை கூட்டின்னு போறதுன்னு தெரியாது. அதனால இவன் கொஞ்சம் தூரம் நடப்பான், இவன் பின்னாடி நடப்பான், இவன் கொஞ்சம் தூரம் முன்னாடி நடக்கும்போது அவன் பேக் அடிப்பான். இப்படி போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வரலும் போயிடுவாங்க. வெளியே போய் அவனுக்கு உதறல் எடுத்துக்கும் போலீஸ்காரனுக்கு. இப்ப இவன் போய் எஸ்ஐ கிட்ட சொன்னல, சார் தபால் எடுத்தார் சார் நான் கூட்டிட்டு வந்து சொல்ல முடியுமா, எஃப்ஐஆர் போட முடியுமா இருக்கு? அவன் சார் நின்று இவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவான், ஐயர இனிமேல் போஸ்ட் பாக்ஸ்ல ஏதாவது தபால் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ எடுக்காத, ஸ்டேஷன்ல வந்து என்கிட்ட சொல்லு, சரி இப்படியே போ. அவன் ஏன் சார் உம்மா தூரம் வந்துட்டான், எஸ்ஐயை பார்த்துட்டு போயிடுறேன் சார். யோ புரியாத ஆளாகிற போயா, நான் தான் போன்றேனே. இல்லை சார் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நான் போய் ஐயாவே பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். யோ நீ வந்து அடிபடாம போம. இப்ப அவனுக்கு இவன் உள்ளகெல்லாம் போயிட்டான்னா நம்ம மாட்டிக்கணும்ன்ற பயம் வந்துடும். அந்த சமயத்தில் தான் ஒரு எழுத்தாளனுக்கு உரிய ஒரு மைண்ட் இருக்குது, ஒரு எழுத்தாளனுக்குரிய ஒரு கடமை இருக்குது. அவன் சொல்லுவான், யோ ஐயர நேரங்காலம் தெரியாம பேசாதியா, என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், காலையில எழுந்திருக்கும் போதே என் பொண்டாட்டி ஒரு 50 ரூபா ஒரு கவுனுக்கு தேத்தினுவாயான்னா, இன்னைக்கு பார்த்து சனியை நான் உன் மூஞ்சில வந்து மூச்சேன், போயும் போயும் ஒரு ரூபா பேராத உங்ககிட்ட வந்து மாட்டிக்கினேன், அதுக்கு தாயா இவ்வளவும் பேச வேண்டியது இருந்துச்சு. உடனே நண்பர்களே அவர் பஞ்சகஞ்சத்தை தளர்த்தி ஒரு 100 ரூபாய் எடுத்து அவன் கையில அவர் கொடுப்பார். கொடுத்துட்டு நீ வந்து குழந்தைக்கு ஒரு கவுன் வாங்கி போடு, மறக்காம சாயங்காலம் குழந்தைய குளிப்பாட்டி நீ வந்து எங்க கோயிலுக்கு கூட்டணும், அவர் பேர்ல நான் ஒரு அர்ச்சனை பண்றேன். அவர் கண் கலங்கிடுவார் போலீஸார். சே என்ன என்ன இந்த ஆளையா நம்ம இவ்வளவு நேரம் இவ்வளவு பயமுறுத்தணும் மாத்தணுவா. எல்லாத்தோட பிரமாதமான ஒரு டைலாக் இருக்குது சொல்லிட்டு கண்டிப்பா சாயங்காலம் பொண்ணோட வரேன் சார்னு சொல்லும்போது போலீஸ்காரனை பார்த்து அந்த ஐயர் சொல்லுவாரு, 1ஆம் தேதி சம்பளம் வாங்கணும்னு 100 ரூபாய் கொடுத்துருக்க அப்படின்னு.
காசு கிடையாது, ஒன்னாந்தேதி சம்பளம் உடனே கரெக்டா 100 ரூபா கொடுத்துருங்க. அப்போ இலக்கியம் மறுபடியும் மறுபடியும் மனிதர்களுக்கு எதை போதிக்கிறது என்றால், மனிதன் எவ்வளவு முக்கியமானவன், எவ்வளவு மேன்மையானவன்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு கீழ்மையா இருந்த மனிதன் எவ்வளவு மேன்மையாக ஒரு 10 நிமிஷம் பொறுத்து மாறுகிறான்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
இதுதான் லைஃப். எந்த மனிதர்களும் ஒரு பியூரான யோகியன் இந்த உலகத்தில் இல்லவே.
யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனித.